சீனு மாயா சீரியலை என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குருசாமி வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து முருகனை பற்றி சில விஷயங்களையும் வரலாறுகளையும் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அத்தனை பேரும் பக்தியோட அப்படியே மெய் மறந்து சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க.
கதை
அவர்களை சொல்லி முடிச்சதும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாத்துக்கும் நல்ல விதமாக அள்ளி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ பார்வதி வந்து கேட்கும்போது, கடவுள்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும், நம்ம யாருக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பார்வதிக்கு அப்படியே சுருக்குன்னு அப்படியே சொல்லி காட்டுற மாதிரி இருக்கே, நம்மளை தான் சொல்கிறாரு, ஆனால் எல்லாத்துக்கும் புரியல, நமக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு போகிறாங்க. சொல்லி முடிச்சதும் ரகுராம கூப்பிட்டு, இதையே நீ மணல் கோட்டை கட்டி வச்சிருக்கியா, ஆனாலும் நீ இது இரும்பு கோட்டையை மாற்ற நினைக்கிற, ஆனால் இந்த மணல் கோட்டை எப்போ மாறும் எப்போ தசை திரும்பி அழியும்னு தெரியாது, ஆனால் நீ அதை இரும்பு கோட்டையாக மாற்றணும்னு நீ நினச்ச மாதிரி உன்னோட நம்பிக்கையே நிஜமாகும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரகுராம் சந்தோஷப்பட்டு சரிங்க சாமின்னு சொல்கிறாங்க. நினச்சது நடக்கட்டும்னு வாழ்த்திட்டு போகிறாங்க. சாமியும் அவங்க கூட வந்த பக்தர்களும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ரகுராம் போய் இலையெல்லாம் பார்க்குறாங்க. இலைய தேங்காயெல்லாம் பார்த்தா அழுகி இருக்குது, இலை பூரா கிழிச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்ததும் ரகுராமுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே சிவாவை கூப்பிட்டு, என்ன சிவா நல்ல இலையா வாங்கிட்டு வா, நல்ல தேங்காயை வாங்கிட்டு வான்னு சொன்னேன், இங்கே என்னடான்னு பார்த்தா எல்லாமே கிழிஞ்சிருக்கு, தேங்காய் அழுகி இருக்கு, என்ன எப்படி பார்த்து வாங்கினேன்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடியார்களெல்லாம் வந்துடுவாங்க, அவங்களுக்கு எப்படி சாப்பாடு போடுறது, இப்படியா தேங்காயும் இலையும் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது அங்கே மாயா வராங்க. சித்தப்பா அவங்க வாங்கிட்டு வந்த இலையெல்லாம் அங்கே வச்சிருக்கேன், அவங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் பழைய இலை சித்தப்பா, இதை விட்டுருங்க, அங்கே இருக்கு பாருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயா போய் இலை தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. அவங்க பெருமா கூப்பிட்டதுனால அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரகுராம் சிவா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. தெரியாமல் பேசிட்டு நீ எதுவுமே பார்த்து தான் வாங்கிட்டு வருவேன், ஆனால் இலையும் தேங்காயும் பார்த்ததும் நான் டென்ஷன் ஆகிட்டேன், எங்கே கவனிக்காமல் வாங்கிட்டு வந்துட்டியோன்னு நினச்சிட்டேங்கிறாங்க. இல்லைண்ணே நானும் பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ நடந்திருக்கு, அது என்னன்னு தான் தெரியல, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்ச சிவராமன் மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க.
நீ எனக்கு
மாயாக்கு செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கிறாங்க. என்ன சித்தப்பா எதுக்காக நீங்கள் நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன அப்படி செஞ்சுட்டேங்கிறாங்க. அண்ணன் எனக்கு திட்டுனது கூட பெருசாக தெரியல, ஆனால் அந்த நேரத்தில் நான் இப்படி இலையும் தேங்காயும் வாங்கிட்டு வந்துட்டேனேன்னு என் மனசு எவ்வளோ கவலைப்பட்டு தெரியுமாங்கிறாங்க. சித்தப்பா நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் தான் இலையும் தேங்காயும் மாற்றி வச்சதை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், என்னோட கவனக்குறைவால் நான் சொல்லாத விட்டது என்னோட தப்பு தான், இதுக்கு எதுக்கு நீங்கள் எனக்கு போய் நன்றி சொல்கிறீங்கிறாங்க மாயா. பார்வதி குறுக்க முறுக்க குட்டி போட்ட போன மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கும் ஒன்றும் தெரியலையே, நாம் ஒரு விஷயம் செஞ்சோம், ஆனால் அது எப்படி இப்படி மாறுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக மாயா வந்து கேட்குறாங்க, என்ன சித்தி ஒரு திட்டம் போட்டீங்க, அது எப்படி மாறுச்சுன்னு யோசிக்கிறீங்களா? ஏய் நான் என்னடி திட்டம் போட்டேன்? ஓ நான் பேசுறது உங்களுக்கு உளற மாதிரி தெரியுதா? இலையை கிழிச்சது, தேங்காயை அழுவுனு காய வச்சது, பெரியமாவை சமைக்க சொல்லிட்டு அவங்கள நீங்கள் பழிவாங்க நினச்சது, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா சித்தி? நான் எதுக்குடா அந்த மாதிரி கேவலமான வேலையை பார்க்குறேன், என்ன என் மேலே பழி போடலான்னு நினைக்கிறியாங்கிறாங்க பார்வதி. சித்தி அந்த முருகன் எனக்கு அப்போவே காட்டி கொடுத்துட்டார் தெரியுமா, நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கும் தெரியும், நீங்கள் செஞ்சதெல்லாம் யாரும் மறக்கல, ஆனால் சித்தப்பா மன்னிச்சு விட்டது பெரிய விஷயம், ஆனாலும் நீங்கள் இப்போ செஞ்சது சித்தப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் தெரியுமாங்கிறாங்க. ஏ போது நிறுத்திடி, சித்தப்பா கிட்ட போய் சொல்லணுமா, வேணா போய் சொல்லிக்க போ.
அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாதுங்கிறாங்க பார்வதி. சித்தப்பா கிட்ட நான் போய் கோல் மூட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த குடும்பம் ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி, அது உடஞ்சிட்டா திரும்ப ஒட்ட வைக்க முடியாது. அதனால தான் நான் உங்ககிட்ட எச்சரிக்கை பண்ணுறேன். சித்தப்பா கிட்ட சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? ஆனால் இனிமேலாவது இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணாமல் இருங்க, அது நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க மாயா. இவெல்லாம் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டா, இவ என்ன சொல்கிறது நாம என்ன கேட்கறதுன்னு நினைக்கிறாங்க பார்வதி. பரமேஸ்வரி கதிர்கூட வேலை செய்கிற ஒருத்தரை கூப்பிட்டு அவன் கையை முறிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணு, இப்படி ரிஸ்க் எடுத்தீங்கன்னா தான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும், அதை செய், உனக்கு வேண்டிய பணத்தை நாங்கள் தரோங்கிறாங்க. அவர் யோசிக்கிறாரு. ரகுராமோட மாப்பிள்ளைங்கிறதுனால கதிர் ரொம்ப அக்கறையோடு வேலை செஞ்சுட்டு இருப்பான். மாங்கு மாங்குன்னு செய்வான். அவனுக்கு கை போச்சுன்னா திரும்ப அந்த வேலையில சேர்த்துக்க மாட்டாங்க, அவனை வேண்டான்னு வெளியே விரட்டிடுவாங்கல்ல. அதுக்கு உனக்கு ரெண்டு மடங்கு பணம் தரேன், இந்தா நீ எப்போ வேணாலும் காரியத்தை முடிச்சுட்டு வந்து மறுபடி இருக்க வேண்டிய பணத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் வாங்குறாங்க. காம்படிஷன் வருதுங்கிறக்காக மாயா அவங்க குரூப்பை தேர்ந்தெடுத்து அவங்க ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பப்பியம்மா அவங்க குழந்தைங்களுக்கும் அவங்க ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பப்பியம்மா குழந்தைங்கள அதட்டி மிரட்டி அவங்களுக்கு கிளாஸில் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்போ
இந்த பக்கம் மாயா அன்பா எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. மாயா டீம் மட்டும் ஜெயிச்சது அதுக்கப்புறம் நம்ம தலை காட்ட முடியாது, எக்காரணத்தை கொண்டு அவங்கள விட நம்ம தான் நல்லா ஆடணும், ப்ராக்டிஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க ரொம்பவே டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. பப்பிமா வர்ஷாவை ரொம்பவே டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. என்னடி காலையில் கூட சாப்பிடலையா, இப்படி ஆடுனேன்னா உன்னை இதுல இருந்து தூக்கிடுவ, ஒழுங்கு மரியாதையா ஆடு ஆடுன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அவங்களும் பயந்து போய் ஸ்டெப்பெல்லாம் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்காங்க. இதை நினைச்ச பப்பி அப்படியே கோவத்தோட சீறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பண்பா பாசமா பரிவா அவங்களுக்கு ஒவ்வொரு ப்ராக்டிஸும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. மாயா அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கே பெருக்க வந்தவங்க அவங்க அப்படியே வீடியோவை எடுத்து பப்பிமாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ மாயா நல்லா ஆடினவங்களுக்கு கைதட்டு கொடுக்குறாங்க. மாயா கிளாஸ்ல ஆடிக்கிட்டு இருக்கிறதா பார்த்த பப்பியம்மா, இந்த மாயாவெல்லாம் சமமான ஆள் கிடையாது, என்னோட பரதத்துக்கு முன்னாடி அவ ஆட்டமெல்லாம் சிம்பிள், அவளை தோக்கடிக்கிறது எனக்கு ரொம்ப ஈஸி தான், இந்த வருஷவை நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்குன்னு திரும்பி பார்த்து வருஷவை மிரட்டு மிரட்டுன்னு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு
வருஷாவும் அவங்க கத்துறதை கேட்டு பயந்து எப்படி ஆடுறதுன்னு தெரியல, எப்படி ஆடினாலும் பழி சொல்றாங்களே குறை சொல்றாங்களேன்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கா வருஷா. வருஷா இப்பதானே புதுசா பழகிட்டு இருக்கா, அவளை மிரட்டாத, நீ பொறுமையா சொல்லி கொடுங்குறாங்க சிஸ்டர். இல்ல இல்ல உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போ, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்பவும் அவங்களும் அங்கிருந்து போயிடுறாங்க. பப்பிமா வருஷாவை அதட்டி மிரட்டி உருட்டி பயப்படுற மாதிரி கொடூரமா நடந்துக்கிறாங்க. அந்த பொண்ணும் பயந்துக்கிட்டே ஆடுறாங்க. தானா கதிரை பார்க்கறக்காக மில்லுக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தா மூட்டையெல்லாம் இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த தானா கதிரை கூப்பிடுறாங்க. என்ன கதிர், நீ சூப்பர்வைசர் வேலை தானே பார்த்துட்டு இருந்த, எதுக்கு இந்த மூட்டையெல்லாம் இறக்கிட்டு இருக்க, உனக்கு எதுக்கு இந்த வேலைங்கிறாங்க. என்ன தானா பேசுற, இது நம்ம மில்லு, நம்ம மில்லில் கணக்கெல்லாம் பார்க்கலாமா, நம்ம எந்த வேலை வேணாலும் செய்யலாம், அதுதானே நமக்கு நல்லதுங்கிறாங்க கதிர்.
நம்ம அதுவும் தவிர
இன்னைக்கு ரெண்டு மூணு பேர் லீவ் போட்டாங்க, அவங்க வேலையும் சேர்த்து நம்ம தான் செஞ்சாகணும், இது உடனே டெலிவரி வேற கொடுத்தாகணும், அதுக்காகத்தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு என்னால் இருக்க என்ன, அதனால தான் சரி வேலையாகட்டும்னு நான் செஞ்சுட்டு இருக்கேங்கிறாங்க. இதை கேட்ட தானா, என்ன கதிர் பேசுற, அதுக்காக நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யணுமா என்ன?
கதிர்
இன்னொன்று சொல்லட்டுமா, நீ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணுமே என்ன, உன்னோட கேரக்டர் அப்பாவுக்கு நல்லா தெரியும், நீ இப்படியெல்லாம் சிரமப்படாதீங்கிறாங்க தானா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தானா, நம்ம வில்லில் எந்த ஒரு வேலையும் தடைப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அக்கறையை எடுத்து செய்கிறேன். சரி பரவாயில்ல செய், காலையில் சாப்பிடாம வந்துட்டேன், சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்கிறாங்க. என்னது எனக்காக எதுக்கு மில்லுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேங்கிறாங்க. ஆமாம் நீ விரதம் வேறன்னு தெரியாதா எனக்கு, சாப்பிடாம எப்படி வேலை செய்வ, அதான் உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன், வா சாப்பிட்லாங்கிறாங்க தானா. உட்கார், நானே என் கையால் பரிமாறுறேன்னு சொல்லி உட்கார சொல்லி சாப்பிட வைக்கிறாங்க. காலையில் விரதங்கிறதுனால மத்தியானமாவது சாப்பிடுவேன், ஆனால் வெளியில் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெடுத்துருமேனு தான் நானே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன், சாப்பிடுன்னு சொல்கிறாங்க தானா. இல்லை தானா வெயிலில் நீ எதுக்கு கஷ்டப்படுற, அதான் நான் வேண்டான்னு சொன்னால் நீ கேட்குறியாங்கிறாங்க. உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுல எனக்கு சந்தோஷம் தான், நானே ஊட்டி விட்றேன் சாப்பிடுன்னு சொல்லி தானா ஊட்டி விட்றாங்க. யாராலும் பார்த்தா தப்பாக நினைக்க போகிறாங்கங்கிறாங்க. இதை பாரு, நான் உன் பொண்டாட்டி, நான் ஊட்டி விடுறதுல யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, சாப்பிடுன்னு சொல்லி ஆசையாக ஊட்டிட்டு விட்டுருக்குறாங்க தானா. கதிர் சாப்பிடும்போது பொறையேறுது, அதுக்கு தானா கிண்டல் அடிக்கிறாங்க. என்ன உன்னை நினைக்கிறதே நான் மட்டும்தான், நானே இங்கே இருக்கும்போது உன்னை யார் நினைக்கிறா, உனக்கு எப்படி பொறையேறுச்சுன்னு கேட்குறாங்க. இது என்ன சாப்பிடும்போது பொறையேறுச்சு, இது கூடவா தப்பு, அதுவும் நீ காரமாக எனக்கு ஊட்டி விட்டதுனால தான் எனக்கு பொறையேறி இருக்கு, நீ என்ன தப்பாக பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. தனா கதிர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தனா ஊட்டி விடவும் கதிர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை ரகுராம் போகிற வழியில் அப்படி திரும்பி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு அப்பா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு நிற்கிறாங்க.
அப்போ
ரகுராம் நினைச்சு பார்க்குறாங்க, இந்த பரமேஸ்வரி ரகுராம் குடும்பத்தில் யாருமே நிம்மதியா இருக்கக்கூடாது, மாயா ஜெயிக்கவே கூடாது, கை கால் நல்லா இருந்தா தானே ஆடுவா, அந்த கை காலை முறிச்சு போட்டுட்டா எப்படி ஆடுவா அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரி ஒரு திட்டத்தை போடுறாங்க.
கை
மில்லில் வேலை செய்யும் போது கதிரோட கை மிஷின்ல மாட்டுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாயா வழியில போகும்போது அங்கே ஒரு ஆக்சிடென்ட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பரமேஸ்வரி அனுப்பி வச்ச ஒரு ஆள் கார்ல வெகு வேகமா வந்துட்டு இருக்காங்க.
பர்
மாயா அவங்க கிளாஸ் முடிஞ்சதும் அவங்க கிளாஸ் பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையும் சரி பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு மட்டும் சரி மிஸ் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ பார்த்து போகணும் சரியா, ப்ராக்டிஸ் இருக்கு, நீ ரொம்ப நல்லா ஆடுற, வீட்லேயும் போய் ப்ராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கும் போது சரின்ட்டு அந்த பொண்ணு சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்த கார் வெகு வேகமாக அவங்க மேலே மோதுற மாதிரி தெரியுது. அந்த நேரம் மாயா ஓடி வந்ததும் அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு தான் விழுந்துடுறாங்க. விழுந்த வேகத்தில் அப்படியே அடிபட்டு கிடக்குறாங்க. இதை பார்த்த குட்டிஸுங்க எல்லாரும் ஓடி வந்து ஐயோ மேஸ் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதறி போயிடுறாங்க. உடனே ஃபோன் நம்பரை வாங்கி சீனுவுக்கு சிவராமன் ரகுராம் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க. எல்லாரும் பதறி அடிச்சு போய் மாயாவுக்கு என்னாச்சோன்னு வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது மாயா மாயா அடிபட்டு கிடக்குறாங்க. அவங்க தலையில பலமா அடிபட்டிருக்கு, ரத்தம் நிறைய லாஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க டாக்டர். அப்போ ரத்தம் கொடுக்கறதுக்கு நான் வரேன் நீ வரேன்னு சிவராமன் முதற்கொண்டு எல்லாரும் முந்திக்கிட்டு வர்றாங்க.
நான்
ஆனால் ரகுராமோட குரூப் மட்டும்தான் மாயாவுக்கு ஒத்து வருது. ரகுராம் மாயாவுக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வர்றாங்க. மாயா கண்டிப்பா இந்த ஜெயிக்கணும், அது என்னோட விருப்பம்னு சொல்லி நிற்கிறாங்க.
போட்டியில்
இந்த பக்கம் பார்த்தா கதிருக்கும் ஆபத்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. எதிர்பாராத இந்த ரெண்டு விபத்தையும் யார் செஞ்சிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. பரமேஸ்வரி மேலதான் சந்தேகமும் இருக்கு.
போ.
சிவராமனுக்கும் சீனு மணிவண்ணன் இவங்க எல்லாருமா சேர்ந்து பரமேஸ்வரியை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி எடுக்கிறாங்க. ஆனால் பரமேஸ்வரியை பார்வதியை போட்டு கொடுத்துட்றாங்க. பார்வதி இந்த விஷயத்துல வசமா மாட்டிக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.